ஒரு ஊரில் மிகப்பெரிய அரண்மனையில் ஒரு ராஜா வாழ்ந்து வந்தார். அவருக்கு சேரன், சோழன், பாண்டியன் என்ற மூன்று மகன்கள் இருந்தனர். ராஜா தனது மூன்று மகன்களையும் வெளி உலகம் காட்டாமல் அரண்மனையிலேயே பாதுகாப்பாக வைத்து வளர்த்தார். மூவருக்கும் 25 வயது ஆனபோது ஒரு நாள் ராஜா கூறினார், இன்று முதல் நீங்கள் மூவரும் வெளியுலகத்திற்கு செல்ல வேண்டும். அங்கே எதையாவது கற்று அனுபவம் பெற்று 30 நாட்கள் கழித்து மீண்டும் இங்கே திரும்பி வாருங்கள். அரண்மனையிலிருந்து புறப்பட்ட மூன்று சகோதரர்களும் பயணத்தில் ஒரு மிகப்பெரிய மரத்தை கண்டார்கள். அந்த மரத்தடியில் இருந்து மூன்று திசைகளாக மூன்று பாதைகள் பிரிந்திருந்தன. அப்போது அவர்கள் முடிவு செய்தார்கள், 30 நாட்கள் கழித்து இதே மரத்தடியில் மீண்டும் சந்திப்போம். அதுக்கு முன்னாடி எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாதையில் பயணம் தொடங்கினர். அடுத்த காணொளியில் தொடரும்.